ஒரு நாள் அரசன் ஒருவன் போட்டி ஒன்றை அறிவித்தான். தனது கோட்டையின் கதவினை யார் முதலில் வெறும் கைகளால் திறந்து தள்ளுகிறாரோ அவரே வெற்றியாளர். வெற்றி பெற்றால் நாட்டின் ஒரு பகுதி தானமாக வழங்கப்படும். தோற்றால் தோற்றவனின் கை வெட்டப்படும் என்று அறிவித்தார். பின்னர் மக்கள் அனைவரும் பலவாறாக யோசித்து பயந்து யாரும் போட்டியில் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில் கலந்து கொள்ள முன்வந்தான். பின்பு மக்கள் அவரிடம், போட்டியில் தோற்றுவிட்டால் கைகளை வெட்டி விடுவார்கள், உன்னுடைய எதிர்காலம் என்னவாகும் என்றார்கள். அவன் சொன்னான், ஐயா, வெற்றி பெற்றால் இந்நாட்டில் ஒரு பகுதி கிடைக்கும், தோற்றால் கைகள் தானே போகும், உயிரில்லையே என்று கூறிவிட்டு கோட்டை கதவை இளைஞன் தள்ளினான். பின்பு போட்டியின் இறுதியில் கதவு சட்டென திறந்து கொண்டது. ஏனென்றால் கோட்டை கதவுகளில் தாழ்பால் போடப்படவில்லை, திறந்துதான் இருந்தது. பின்னர் அந்த இளைஞன் அப்போட்டியில் வெற்றி பெற்றார். எனவே இக்கதையின் கருத்து என்னவென்றால், இவ்வுலகில் பல பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். தோற்று விடுவோமோ, எதையாவது இழந்து விடுவோமோ என்று யோசித்து எதையும் முயற்சிக்காமலேயே கிடைக்கும் வாய்ப்புகளை விட்டு விடுகின்றனர்.